Once again welcome back to my channel Shanthisandal Vlogs. ராகியில் இடியாப்பம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ராகியை பற்றி சொல்லவே வேண்டாம், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதிகமான பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. போனுக்கு தேவையான கால்சியம் ரொம்பவே நிறைய இருக்குது, அயன் கண்டென்ட் நிறைய இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ராகியில் அளவிட முடியாத அளவுக்கு பயன்கள் இருக்குது அப்படிங்கிறது. அதில் தான் இப்போ நம்ம இடியாப்பம் பண்ண போகிறோம். இந்த கிளாத் வந்து இட்லி துணிங்க நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். கடையில் விற்கிது, எனக்கே தெரியாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வாங்கியிருக்கேன். நம்ம வீட்டில் உள்ள ஒயிட்டு கிளாத்து தான் நம்ம யூஸ் பண்ணி போடுவோம். இதை அழகாக வச்சுருக்காங்க. எத்தனை தட்டு வந்து 5 குழி 7 குழின்னு இருக்கு இல்லையா, அதுக்கு தகுந்தது மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா ஓவர்லாக் பண்ணி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதான் வாங்கிட்டு வந்திருந்தேன். 30 ரூபா தான் அது. இப்போ ராகி மாவும் நான் எடுத்துக்கிறேங்க. ராகி மாவு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ராகி மாவை சட்டியில் கொஞ்சம் லைட்டாக வறுத்து நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த மாவில் தான் இடியாப்பம் பண்ண போகிறேன். அதுக்கு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு சேர்த்து தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியை ராகி மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்ஸ்டன்ட்டு ராகி மாவு பேக்கெட்டு கூட கடையில் வாங்கி கூட இது மாதிரி நீங்கள் செய்யலாம். இப்போ நிறைய உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கிது. ராகியில் எல்லா தானியங்களில் எல்லாத்துலேயுமே கிடைக்கிது. ஒன்று ஒன்றும் நீங்கள் அதில் கூட வாங்கி செஞ்சுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் கீ போட்டுக்கிறேன், ஒரு வாசனைக்காண்டி போட்டுக்கிறேன். சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விடணும். கட்டிகள் இருக்கக்கூடாது. நான் ஒரு கப் அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டியாக இது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு அரிசி மாவு கோதுமை மாவு கையில் ஒட்டுறது மாதிரி ராகி மாவு கையில் ஒட்டாதுங்க, ஒட்டவே ஒட்டாது. அவ்வளோ அழகாக வந்துடும் அது. இந்த பாருங்களேன், ஒட்டவே இல்லை. சூப்பராக நல்லா மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. நீங்கள் கடையில் விற்கிற மாவு வாங்கினீங்க அப்படின்னா பேன் வச்சு ஹீட்டை ரொம்ப கம்மியாக வச்சு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து அதை சலிச்சுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் சலிச்சு நீங்கள் செய்யுங்க. இப்போ நான் இட்லி தட்டில் வச்சு அவிக்க போகிறேன். இப்போ ஊற வச்ச பிசைஞ்சு வச்ச மாவை தேவையான அளவு போர்ஷனாக குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இடியாப்ப உரலில் வைக்கிறதுக்காண்டி நான் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சு அதை வெளியில் திறந்து வச்சிட வேண்டாங்க, மூடி தான் வைக்கணும். ஏன்னா காஞ்சிடும். காஞ்சி போணுச்சுன்னா உங்களுக்கு வந்து ட்ரை ஆனிச்சுன்னா அது செட் ஆகாது. ஸோ ட்ரை ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும். ஒரு ஈர துணியை போட்டு மூடி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுக்கலாம்.
நம்ம முன்னாடியே இது மாதிரி செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம திரும்ப உருட்டிகிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்பப்போ நம்ம இடியாப்ப உரல்ல எடுத்து வச்சு புழிஞ்சிக்கிட்டே இருக்கலாம். உள்ற கொஞ்சம் ஆயிலோ இல்லை கீயோ அப்ளை பண்ணிக்கலாம். நான் இந்த இடியாப்ப உரல் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் தான் ரொம்ப நைஸாக இருக்கும். அந்த பிழியிற அந்த கண் இருக்குது பார்த்தீங்களா, ஓட்டைன்னு சொல்கிறோம்ல, ஓட்டை இருக்குல்ல, அது வந்து ரொம்ப நைஸாக இருக்கும், நூல் மாதிரி இருக்கும். இந்த அலுமினியத்தில் உள்ளதெல்லாம் வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், அது ஒரு மாதிரி இருக்கும். இது ரொம்பவே நைஸாக இருக்கும், நமக்கு பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்கும் அப்படியே பஞ்சு மாதிரி வாயில் வச்சோன்னே கரைஞ்சி போயிடும். நான் சின்ன சின்னதாக ஒரு 5 குழி உள்ள தட்டில் தான் எடுத்திருக்கேன். அதில் சின்ன சின்னதாக நான் போட்டு பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் அப்படியே ஃபுல் சைஸும் நீங்கள் பண்ணுறது மாதிரி இருந்தால் கூட பண்ணிக்கலாம். சூப்பராக பண்ணியாச்சுங்க. எடுத்து இப்போ இட்லி பானையில் வச்சு ஸ்டீம் பண்ணணும். இதோட இந்த பிளேட்டு மூங்கில் தட்டு இதுவும் இருக்குது. இதில் ரெண்டு நம்ம பண்ணிக்கலாம். இதுலேயும் நான் செய்கிறேன். இது அப்படியே பிளேட்டை அப்படியே ஃபுல்லாக ஒரு உரல் மட்டும் போட்டு பண்ணணும் அப்படின்னாலே ரொம்ப நைஸாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அடை மாதிரி நிறைய வச்சு பண்ண வேண்டியதில்லை. இடியாப்ப உரலால் ஒரு மாவு அதில் எவ்வளோ இது பண்ணுமோ அந்த அளவுக்கு விட்டு பண்ணால் போதும். எப்படி இருக்குது பாருங்களேன், அப்படியே நூல் நூலாக அப்படியே எவ்வளோ அழகாக இருக்கு, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வேக வச்சு பால் போட்டு நம்ம பால் ஊற்றி தேங்காய் பால் ஊற்றி தாங்க சாப்பிட்ணும். பசும்பால் இந்த பாலை விட தேங்காய் பால் தான் சூப்பராக இருக்கும். வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. ரொம்ப நேரம் வேக வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஓரத்தில் மட்டும் நான் தண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா அந்த துணி வந்து இட்லி பானையில் ஒட்டி இருக்கும் இல்லையா, அதனால ஓரத்தில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக 2 ட்ராப்பு தண்ணி விட்டு எடுத்தோன்னே ஈஸியாக வந்துடும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுப்பா ராகி இடியாப்பம். எப்பொழுதுமே அரிசி மாவுலேயே தான் நம்ம இடியாப்பம் பண்ணிகிட்டு இருக்கணுமா? ஒரு தடவை இது மாதிரி ராகியில் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னாலே சூப்பராக இருக்கும். உடம்புக்குமே ரொம்ப நல்லது. ராகியில் சேமியா கடையில் விற்க, நம்ம அதை வாங்கி கூட நம்ம வந்து தண்ணியில் அவிச்சு சர்க்கரை போட்டு தேங்காய் போட்டு சாப்பிடுவோம். இது மாதிரி வீட்டில் இருக்க ராகி மாவில் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மூங்கி தட்டில் வச்சதையும் நான் இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்துக்கிறேன்.
நான் சொன்னது மாதிரியே ராகி மாவை நீங்கள் வந்து நம்ம அரைக்க செய்யும்போது செய்கிறதுக்கு முன்னாடி வாணலியில் வச்சு வெறும் அதாவது தீயை ரொம்ப கம்மியான தீயாக வச்சு வறுத்து எடுத்து அதை சலிச்சுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுப்பா. எவ்வளோ அழகாக வருது பாருங்களேன். செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான்ப்பா. இனிமேல் நம்ம தேங்காய் பால் செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். இல்லை தேங்காய் பால் வேண்டாம் அப்படின்னா இதை நல்லா ஆற வச்சு உதுத்து விட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, தேங்காய் பூ திருவி போட்டு உதுத்து விட்டு சாப்பிட்லாம். அதுவும் பண்ணலாம். தேங்காய் பால் வேணும்னா தேங்காய் பால் ஊற்றியும் சாப்பிடலாம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எவ்வளோ நல்லது தெரியுமாங்க கேழ்வரகு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், புதுசாக ஒன்றும் கிடையாது, எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இது பாருங்களேன், நான் அது எடுத்து வச்சதை இதை தேங்காய் வச்சு நாட்டு சக்கரை போட்டு அதை சாப்பிட போகிறேன். இதில் தேங்காய் பால் ஊற்றி இதை வைக்க போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி ராகியில் இடியாப்பம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா Shanthisandal Vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. அப்படியே பஞ்சு மாதிரி இருந்துச்சுங்க இடியாப்பம். அவ்வளோ சாஃப்டாக அப்படியே பொசு பொசுன்னு இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு தடவை அவசியமாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ராகி எல்லாம் அடிக்கடி நம்ம சேர்த்துட்டே வரணுங்க. ராகி கஞ்சியாவோ, ராகி தோசை, ராகி களி, இது மாதிரி இடியாப்பம், இது மாதிரி நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே வந்தால் ரொம்பவே நல்லது. Thank you.